வணக்கங்க, நான் உங்க சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுறேன். நம்ம இன்னைக்கு நிலக்கடலை சாகுபடியில் இந்த விதை நேர்த்தியை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ இந்த நிலக்கடலை சாகுபடியில் வேரல்கள், தண்டல்கள், கழுத்தல்கள், குருத்தல்கள் இது போன்ற நோயால செடிங்க வந்து அதிக அளவுல சாவுது. இதுல பெரும்பகுதி விதை மூலியமா தான் பரவுது. இதை கட்டுப்படுத்த விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கிறது ரொம்ப அவசியம்.
ம்.
ஆனா வேலையாட்கள் அதிகமா இப்ப கிடைக்காததுனால விதையை வந்து மிஷின் மூலியமா தான் விதையிடுறாங்க விவசாயிங்க. ஆனா மிஷின் மூலியமா விதைக்கும் பொழுது இந்த பவுடரை கலந்து விதைக்கிறாங்க. பவுடரை கலந்து விதைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த விதையில உள்ள தோல் வந்து உரியுது, பட்டை வந்து உரியுது. அப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அந்த விதைகளுமே வந்து உடையுது. இதை பார்த்ததுல இருந்து விவசாயிங்க விதையை விதை நேர்த்தி செய்யாமலே தான் விதைச்சிட்டு இருக்காங்க. இதனால வேரல்கள், தண்டல்கள், குருத்தல்கள் நோயால அதிக பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. ஆனா அந்த பிசிடி நானூத்தி பத்துன்னு ஒரு மருந்து இருக்கு. இந்த மருந்தை பயன்படுத்தி விதை நேர்த்தி செஞ்சு விதைக்கும் பொழுது இந்த மிஷின் மூலியமா போட்டாலுமே சரி, தோலும் உரியறது இல்ல, விதைகளும் வந்து உடையறது இல்ல. மேலும் இதுல ரெண்டு வகையான பூஞ்சான கொல்லி மருந்தும் ஒரு வகையான பூச்சிக்கொல்லி மருந்துமே கலந்துருக்கு. இதனால ஆரம்ப நிலையிலேயே செடி சாவறதை முழுமையா கட்டுப்படுத்துது. இதனால பயிர்களோட எண்ணிக்கை வந்து சரியாக பராமரிக்கப்படுது, நல்ல மகசூலுமே கிடைக்குது. பிசிடி நானூத்தி பத்து மருந்தை பயன்படுத்தி மிஷின் மூலியமா போடுறதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுறது இல்ல. கையால போட்டாலுமே எந்த பாதிப்பும் ஏற்படுறது இல்ல. இதுல தோல் உரியறது இல்ல. அதனால பயப்படாம எல்லாருமே பயன்படுத்தலாம். மேலும் உங்களோட விவரங்களுக்கு சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.